மறைந்த நாகாலாந்து ஆளுநர் இல.கணேசனின் உடலுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் நேரில் அஞ்சலி செலுத்துகிறார். சென்னை தி நகரில் உள்ள இல்லத்தில் வைக்கப்பட்டிருக்கும் இல.கணேசனின் உடலுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மரியாதை செலுத்துகிறார். மறைந்த நாகாலாந்து ஆளுநர் இல.கணேசனின் உடலுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் நேரில் அஞ்சலி செலுத்துகிறார். சென்னை தியாகராய நகரில் உள்ள இல்லத்தில் வைக்கப்பட்டிருக்கும் இல.கணேசனின் உடலுக்கு முதலமைச்சர் மரியாதை செலுத்துகிறார். அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். மறைந்த நாகாலாந்து ஆளுநர் இல.கணேசனின் உடலுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் நேரில் அஞ்சலி செலுத்துகிறார். இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் யுவராஜ். வணக்கம் யுவராஜ், உங்களிடம் இருக்கும் தகவல்கள் சொல்லுங்க.
வணக்கம். நாகாலாந்து ஆளுநரும் பாஜகவின் மூத்த தலைவருமான இல.கணேசன் நீண்ட நாட்களாக மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் இன்று மாலை அவர் மரணமடைந்திருக்கின்றார். இந்நிலையில் சென்னை டி நகரில் உள்ள அவர் இல.கணேசனின் இல்லத்தில் அவரது உடல் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டிருக்கின்றது. இந்நிலையில் தமிழகத்தில் தமிழகத்தினுடைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அஞ்சலி செலுத்துவதற்காக சென்னை டி நகரில் இருக்கக்கூடிய இல.கணேசன் இல்லத்திற்கு வருகை தந்திருக்கின்றார். இல.கணேசன் உடல் சற்று நேரத்திற்கு முன்பாக சென்னை அப்பல்லோ மருத்துவமனையிலிருந்து கொண்டு வரப்பட்டது. அந்த வகையில் கொண்டு வரப்பட்ட முதல் ஆளாகவே தமிழகத்தினுடைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மற்றும் அமைச்சர்கள் மா சுப்பிரமணியன், கே நேரு மற்றும் உடன் சில ஒரு சில எம்எல்ஏக்கள் உள்ளிட்டோர் அஞ்சலி செலுத்துவதற்காக தற்போது சென்னை டி நகர் இல்லத்திற்கு வருகை தந்திருக்கின்றனர். நாகாலாந்து ஒரு நாகாலாந்தினுடைய ஆளுநர் கடந்த ஓரிரு வாரங்களாக மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருந்தார். அவருக்கு தீவிர சிகிச்சையானது தொடர்ந்து அளிக்கப்பட்டு வந்தது. அந்த வகையில் தற்போது இன்று மாலை அளவில் அவர் வந்து இயற்கை இருந்தார் என்ற அந்த ஒரு செய்தியானது மருத்துவமனை தரப்பிலிருந்து அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டிருந்தது. அதில் சென்னை டி நகரில் இருக்கக்கூடிய அவரது இல்லத்தில் பொது அஞ்சலிக்காகவும் உறவினர்கள் அஞ்சலிக்காகவும் பிரபலங்களினுடைய அஞ்சலிக்காகவும் வைப்பதற்காக அவருடைய உடலானது டி நகரில் இருக்கக்கூடிய அவரது இல்லத்திற்காக சற்று நேரத்திற்கு முன்பாக கொண்டு வரப்பட்டது. இந்நிலையில் தற்போது தமிழகத்தினுடைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவரது உடலுக்கு அஞ்சலி செலுத்துவதற்காக தற்போது வருகை தந்திருக்கின்றார்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.